sankarankoil Sankaranarayana சுவாமி கோவிலில் நடைபெற்ற ஆடி தபசு காட்சியில் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தென் தமிழகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தலங்களில் தென்காசி மாவட்டம் sankarankoil sankara narayana சுவாமி கோவிலும் ஒன்று. சிவன் வேறு விஷ்ணு வேறு என்று பிளவுபடுத்துவது தவறு என்பதை பக்தர்களுக்கு உணர்த்தும் பொருட்டு சிவபெருமான் ஆடி திங்கள் உத்தராட நாளில் gomathi அம்பாளுக்கு சங்கர நாராயணராகவும் சங்கரலிங்க மூர்த்தியாகவும் காட்சி கொடுத்தார். இத்தகைய அரிய நிகழ்ச்சி ஆடி தபசு திருவிழாவாக பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. சிகர நிகழ்ச்சியான ஆடி தபசு திருநாளன்று சுவாமி அம்பாளுக்கு கும்ப அபிஷேகம், சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தங்க sapparam த்தில் gomathi அம்பாள் தெற்கு ரத வீதியில் உள்ள தபசு மண்டபத்தில் எழுந்தருளல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து தபசு மண்டபத்தில் இருந்த அம்பாள் ஆறேகால் மணிக்கு தபசு பந்தலுக்கு வந்தார். இதையடுத்து சுவாமியை அம்பாள் மூன்று முறை வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சுவாமி அம்பாள் மாலை மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை ஆறு நாற்பது மணிக்கு சிவபெருமாள் gomathi அம்பாளுக்கு sankara narayana சுவாமியாக ரிஷப வாகனத்தில் தபசு காட்சி கொடுத்தார். கோலாகலமாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை கண்டதும் அங்கு திரண்டிருந்த பக்தர்கள், விவசாயிகள் தங்கள் விளைநிலங்களில் விளைந்த பருத்தி, வத்தல் உள்ளிட்ட விளைபொருட்களை sapparam த்தில் வீசினர். பக்தர்கள் சங்கரா நாராயணா என பக்தி கோஷம் எழுப்பினர்.